பெரிய குறுக்கோட்டு பரப்புள்ள ஒரு நீர்த்தாங்கியின் உயரம் எச்சை உடைய ஒரு ஆதாரத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளது. அப்போ இதில் வருமா? ஐயோ மாறிக்கிட்டேன். இதான் எச்சை உடைய ஒரு ஆதாரம். இதில் ஒரு நீர்த்தாங்கி வச்சுருக்காங்க. இதான் நீர்த்தாங்கி. இந்த நீர்த்தாங்கியில் வை உயரத்தில் நீர் இருக்கு. ஓகே, தாங்கியின் அடிக்கு கிட்டவுள்ள ஒரு சிறிய தூரத்தில் வெளியேறும் ஒரு கிடை அறிவுரியில் காட்டப்பட்டுள்ளவாறு தாங்கியின் ஒரு விளிம்பிலிருந்து ஒரு கிடைத்துரம் டியில் நிலத்தில் படுகிறது. தாங்கியில் உள்ள நீரின் உயரம் வை விட டியிலையும் எச்சிலையும் வரணும். வை கேட்குறாங்க, இங்கே டி இதில் ஒரு ஓட்டை போட்டு இங்கே வரணும். டியிலையும் எச்சிலையும் கேட்குறாங்க, வையை கேட்குறாங்க. இதில் பார்த்தா நீர் இயங்குது. நீர் இயக்கம் யார் வருவாருண்டா பேனுலின் வரப்போகிறேன். இந்த புள்ளி ஏன்னு எடுக்கிறேன். பேனுல் வந்தால் அறிவுக்கோட்டு பாய்ச்சல் தேவை. முதலாவது எங்களுக்கு இந்த இது ஒரு அறிவுக்கோட்டு பாய்ச்சல் எடுக்கிறேன். இதுக்குள்ள வந்து ஒரு அறிவுக்கோட்டு எடுத்திருக்கேன். இந்த புள்ளியை பி என்று குறிக்கிறேன். சக்தி சமன்பாடு இதில் பண்ணலாம். சி இதில் ஒரு கிடைவேகம் இருக்கும். அப்படின்னா எரியம் யூஸ் பண்ணுவோமா? இதுக்கு பேனுல் யூஸ் பண்ணுவோம், இதுக்கு எரியம் யூஸ் பண்ண போகிறோம். பேனுலின் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா P1 plus அரை ரோ we வர்க்கம் ப்ளஸ் ரோ ஜி ஹெச் சமன் என்ன பூஜ்ஜியம். இது ஒரு சக்தி சமன்பாடு மாதிரி. அமுக்கம் கூட்டல் பாயிண்ட் இயக்க சக்தி, அதே மாதிரி பாயிண்ட் அழுத்த சக்தி ஃபுல்லாக மாறிலியாக இருக்கும். இதை நான் பூஜ்ஜியம் போட்டிருக்கேன், மாறிலியாக இருக்கும். இப்போ நான் பேனு சமன்பாடு ஏக்கும் பிக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். புள்ளி ஏ சமன் புள்ளி பி என்ன ரெண்டு அழுத்த சக்தியும் சமன், அதாவது மொத்த சக்தியும் சமன் எடுத்துருக்கேன். புள்ளி ஏல இருக்க சக்தியும் புள்ளி பியில் இருக்க சக்தியும். முதலாவது P1 பார்த்தோம்னா ஏ புள்ளியில் வளிமண்டல அமுக்கம் இருக்கும். இயக்க சக்தி இருக்குமான்னு கேட்டால் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த கோடை இந்த சரியாக அந்த மட்டு மட்டான புள்ளியை அழுத்த மட்டம் பூஜ்ஜியமாக எடுத்து செய்கிறேன்னா அழுத்த மட்டம் அழுத்த சக்தி பூஜ்ஜியமாக இருக்குது இந்த இடத்துல ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க. இந்த இடத்துல பூஜ்ஜியமாக வச்சுக்கொண்டு இந்த உயரத்தை தான் காண போகிறேன். அப்போ இதில் இயக்கம் இருக்குமான்னு கேட்டால் இல்லை, பாய் ஓயிலான் இருக்குது. அழுத்த சக்தி இருக்குமான்னு கேட்டால் இதான் போய் மட்டம் எடுத்தேன், அழுத்த மட்டம் எடுத்துறான். அப்போ வை உயரத்துக்கு ஒரு அழுத்த சக்தி இருக்கும். அப்போ இதில் ரோ ரோ அடர்த்தி புவிப்பார் மூடு வை சமன். புள்ளி பிக்கு பார்த்தோம்னா வளிமண்டல அமுக்கம் வெளியே தாக்கிட்டு இருக்கு. அழுத்த மட்டம் பூஜ்ஜியம் எடுத்தால் அழுத்த சக்தி பூஜ்ஜியம். இயக்கம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும், அரை ரோ we வர்க்கம். அப்போ பி பையன் பி பையன் மட்டினமெண்டா அரை ரோ we வர்க்கம் சமன் ரோ ஜி ஹெச். ரோவையும் ரோவையும் தூக்கணுமா? இப்போ வி வர்க்கம் சமன் 2GH. We சமன் என்ன எடுக்கிறீங்களா? வர்க்கம் மூலம் 2GH.
சரியா? அடுத்து எரியம் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ எரியத்தை பற்றி தெரியணும். எரியம் என்ன? இப்போ ஒரு பந்து இங்கேருந்து ஒரு 45 வயலில் இருக்கிறேன், உச்ச மட்டத்தை அடைஞ்சு திருப்பி என்ன செய்யும்? கீழே தரையடையும். சரியா? இந்த இடத்துல கிடை வேகம் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நிலைக்குத்து வேகம் பூஜ்ஜியமாக இருக்கும். அதே மாதிரி கிடை ஆர்மூடு இதில் பூஜ்ஜியமாக இருக்கும். இதில் நிலைக்குத்து ஆர்மூடு 10ஆக இருக்கும், அதாவது புவியீர்ப்பு ஆர்மூடாக இருக்கும். அதே மாதிரி மொத்தமாக இங்கேருந்து இங்கே போயிட்டு வர்ற டைமும் இதே பந்தை மேலெறிஞ்சு திருப்பி கீழே வர்ற டைமும் ஒன்றா இருக்குது. தமிழ் விளங்குதா? இங்கேருந்து அப்படியே போகிற டைமும், அதாவது எரியத்தின் பாதையில் போகிற டைமும், அதே மாதிரி மேலேருந்து கீழே போயிட்டு வர்ற டைமும் ஒன்றா இருக்கும். இதில் இயக்கம் அரைவாசி இயக்கத்தை காட்டுது. அப்போ இங்கேருந்து ஓய்வுலேருந்து பொருள் இங்கே வந்து அடையிற டைமும் இங்கேருந்து பொருள் இந்த எரியத்திர வேகத்தில் போயிட்டு இங்கே வந்து அடையிற டைமும் உண்டு. அதான் பேசிக்காக எடுக்க போகிறேன். அப்போ நாங்கள் முதலாவது நிலைக்குத்து இயக்கத்துக்கு பார்ப்போம். இந்த இடத்துல இருக்கிற இயக்கத்துக்கு கீழ் நோக்கி பார்க்க போகிறோம். அப்போ இந்த பொருள் சும்மா போகிறோம், இந்த பொருளுக்கு இயக்கத்தை கீழ் நோக்கி பார்ப்போமே. அப்போ என்னென்னு பார்ப்போம். இயக்க சமன்பாடு யூஸ் பண்ணி பார்ப்போம். எஸ் சமன் யூடி சக அரை ஏடி வர்க்கம் என்ன சம்மந்தப்பட்டிருக்கு. ஆரம்ப நிலைக்குத்து வேகம் இல்லை இருக்குது. அப்போ எஸ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா அரை ஏடி வர்க்கம்னு போடுவோம். எஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஹெச் அரை ஆறு மூணு ஜி என்ன போடுறேனே டி வர்க்கம். சரியா? ஓ, பிரிக்கப்படுறது பெருக்கப்படும், பெருக்கப்படுறது பிரிபட போகுது. அப்போ டி வர்க்கம் சமன் 2 ஹெச்ங்கிள் ஜி வர்க்கமூல தங்கள் வர்க்கத்தங்களுக்கு உண்டானா டி சமன் வர்க்க மூலம் 2 ஹெச்ங்கிள் ஜி, டி சமன் வர்க்க மூலம் 2 ஹெச்ங்கிள் ஜி. இதே டைம் தான் கிடை நோக்கி இயக்கத்துக்கும் இருந்திருக்க போகுது. ஆகவே அதுக்கும் எஸ் சமன் யூ டி சக அரை ஏடி வர்க்கத்தை போட்டோம்டா, அதுக்கும் போட்டோம்டா கிடைவேகம் இருக்கும். இதில் 6 3 0ன்னு சொன்னேன், அந்த போட்டிருக்கோம் 6 3 0. ஆனால் கிடைவேகம் இருக்குது. அப்போ எஸ் சமன் என்ன? யூடி. டி சமன் என்னண்டா எஸ்எங்கள் ஜூ. அப்படி இருப்பான் எழுதிட்டோமே இவ்வளோ. எஸ் சமன் யூடி, எஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா டி. ஆரம்ப வேகம் தான் இந்த இருக்குது. வர்க்க மூலம் 2GH sorry தர டைம் தான் இந்த இருக்குது 2 ஹெச்ங்கள் ஜி. இது தொடர்படுத்துகிறோமே இப்போ. அப்போ வர்க்கிப்போமா ரெண்டு பக்கம் வர்க்கிச்சோம்டா டி வர்க்கம்ன்றது 2GH தர 2 சாரி 2G இதில் வையில் இருக்குது. சரி 2GY இதில் வை சாரி வை. அப்போ சரி 2GY 2GY தர 2 ஹெச்ங்கிள் ஜி. என்ன ரெண்டு பக்கம் வர்க்கிச்சேன் நான். அப்போ இந்த ஜிஎம் இந்த ஜிஎம் தூக்கினமாட்டா டி வர்க்கம் சமன் 4 வை ஹெச்ஆ இருக்கும். அப்போ வை சமன் என்ன? இந்த கண்டுபிடிச்சிட்டேன். டி வர்க்கத்துங்கள் 4 ஹெச், வை சமன் டி வர்க்கத்துங்கள் 4 ஹெச் இந்த இருக்கு. பேர்னூலி சமன்பாடும் எரியத்திர சமன்பாடும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் எடுத்த கான்செப்ட் என்னென்னா ரெண்டு டைமும் ஒன்றுன்னு எடுத்து இதில் டைமை கண்டு அதில் டைமை பிரதினா அப்போ டி வர்க்கத்துங்கள் 4h என்ற விட தான் வரும்.